ஆலமரம் அடர்ந்து விரிந்து பரந்த நமது தேசிய மரம். ஆலமரத்தை மையமாக வைத்துதான் ஊர்களையே அமைப்பார்கள். தனி மரம் தோப்பாகாது. ஆனால் ஆலமரம் ஒரு பெரிய தோப்பையே உருவாக்கும். இந்த ஆலமரத்தை பற்றி இரண்டு விதமாக பாடியிருக்கின்றார் கவியரசு கண்ணதாசன். அவை என்னென்ன என்பதை இப்போது பார்க்கலாம். முதலாவதாக ஆலயமணி திரைப்படத்தில் வரும் பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே என்ற ஆரம்பிக்கும் பாடலில் ஆலமரத்தின் விழுதாக காதலியின் அன்பும் கனிவும் காதலனுக்கு உற்சாகத்தையும் பாசத்தையும் அளிக்கிறது என்பதை கவியரசு பின்வருமாறு அழகாக எடுத்துரைக்கிறார். ஆலமரத்தின் விழுதினை போலே அணைத்து நிற்கும் உறவு தந்தாயே. ஆலமரத்தின் விழுது ஆலமரத்தை அணைத்து நிற்பது போல காதலியின் கனிவு காதலனை அணைத்து மகிழ்ச்சி அளிக்கிறது என்று ஆலமரத்தின் விழுதை காதலின் கனிவுக்கு ஓமையாக்கி மகிழ்ச்சி அடை அடைகிறார் கண்ணதாசன். ஆலமரத்தின் விழுதுதான் சிறப்பா, வேர் சிறப்பா? வேர்தான் சிறப்பு என்று வேறொரு பாடலில் இதே விழுதை பயன்படுத்தி கவியரசு பாடியிருக்கிறார். வியட்நாம் வீடு என்ற திரைப்படத்தில் உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணின் பாவை அன்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ என்ற ஆரம்பிக்கும் பாடலின் பல்லவி. இதில் என்ன சொல்ல வருகிறார் என்றால், காதலியின் அணைப்பு ஆலமரத்தின் விழுதனைப் போல இதம் தருகிறது. ஆனால் ஒரு மனைவி பரிவும் பாசமும் குடும்பத்தில் மற்ற உறவுகள் விழுதுகள் போல பேருக்கு தாங்கி பிடித்தாலும் வேறாக இருந்து ஒரு மனிதனை விழுந்து விடாமல் துயரங்களிலிருந்து காப்பாற்றுவது அவனுடைய மனைவிதான். ஆலமரத்தின் விழுதுகள் போல மற்ற உறவுகள், வேர் போல மனைவி என்ற உறவு என்பதை இப்படி அழகாக பாடியிருக்கிறார். ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என்று ஒரு மனிதன் மற்ற உறவுகளால் பாதிக்கப்பட்டு துயரத்தில் ஆழ்ந்தாலும் அவனுடைய மனைவிதான் ஆலமரத்தின் வேர் போல இருந்து அவனை காப்பாற்றுகிறாள் என்பதை அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி பாடியிருக்கின்றார் கவியரசு கண்ணதாசன். காதல் வந் மேலோட்டமாக முதலில் தோன்றும் ஆலமரத்தின் விழுதினைப் போல அணைத்து நிற்பது. ஆனால் மனைவியின் பாசம், குடும்ப உறவு என்பது ஆலமரத்தின் வேர் போல எத்தகைய துயரங்கள் வந்தாலும் கணவனை விட்டு கொடுக்காமல் மற்ற உறவுகளிலிருந்து விட ஒரு படி அதிகமாக இருந்து அவன் விழுந்து விடாமல் வேர் போல தாங்கி நிற்கிறது என்பதைத்தான் ஒரே ஆலமரத்தின் விழுதை பயன்படுத்தி இரண்டு கவிதைகளை பாடலாக காட்டியிருக்கின்றார் கவியரசு கண்ணதாசன்.